இன்று தாய் திரு அவையானது புனித பொலிகார்ப்பை நினைவு கூறுகின்றது. ஆயரும் மறைசாட்சியுமாக இவர் திகழ்கின்றார். இப்புனிதர் அப்போஸ்தலிக்க தந்தையர்கள் என்று அழைக்கப்படும் புகழ்பெற்ற சபையை சார்ந்தவர். கொடுங்கோலன் மார்க்கஸ் ஆரெலியூஸ் ஆட்சியின் ஆறாம் ஆண்டில் பெரும் வேத கலாபனை தோன்றியது. பலரும் துணிச்சலுடன் தங்கள் விசுவாசத்தை அறிக்கையிட்டார்கள். போலிகார்ப்பை விசுவாசிகள் ஒளிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார்கள். அவ்வாறு அவர் மறைந்த நேரம் ஒருவன் அவரை காட்டிக் கொடுத்தான். அவரை கைதியாக்க வந்த கும்பலை பார்த்து சற்று நேரம் ஜெபித்து விட்டு வர இசைவு கேட்டார். அவர்களுக்கு உணவளித்தார். பின்னர் ஆர்ப்பரிப்புடன் கிளம்பினார். கிறிஸ்துவை மறுதலித்தால் உனக்கு விடுதலை என்று முழங்கினான் மன்னன். எண்பத்தி ஆறு ஆண்டுகளாக அவருக்கு ஊழியம் புரிந்து வருகிறேன். அவர் எனக்கு எவ்வித தீங்கும் இழைக்கவில்லை. அத்தகையவரை நான் பழித்துரைப்பேனா? நான் ஒரு கிறிஸ்தவன் என்று அச்சமின்றி பதில் உரைத்தார். இவ்வாறு விடையளித்த போது அவரது முகம் தெய்வீக ஒளியுடன் காணப்பட்டது. உடனே அந்த மன்னன் இவன் சுட்டெரிக்க வேண்டும் என்ற ஆணையை பிறப்பித்தான். எதிர்ப்பாளர்கள் வெறியுடன் அங்குமிங்கும் ஓடி விறகு கட்டைகளை கொண்டு வந்து சேர்த்தனர். நான் அஞ்சி அழுது ஓடமாட்டேன், எனவே என்னை கட்ட வேண்டாம். எனக்கு உறுதியூட்டும் தெய்வம் நான் அசைவுறாதிருக்க வரமருள்வார் என்றார். எனவே கைகளை மட்டும் முதுகுப்புறம் கட்டினார்கள். நெருப்பு மூட்டப்பட்டது. ஆனால் அவ்வேளையில் ஒரு புதுமையும் நிகழ்ந்தது. விறகு கட்டைகள் விரைவாக பற்றி எரிந்தாலும் நான்கு சுவர்கள் எழுப்பி அவரை பாதுகாப்பது போல் தோன்றியது.
அவரது தசை எரியும் போது தீய நாற்றத்திற்கு பதில் நறுமண புகை வந்து கொண்டிருந்தது. இதனால் ஆத்திரமடைந்த கொடுங்கோலன் அவரை ஈட்டியால் குத்தி கொல்ல கட்டளையிட்டான். அப்போது அவர் மீது ஒரு புறா பறந்து வந்தது. நெருப்பை அணைக்க போதுமான இரத்தம் மேலிருந்து புறப்பட்டு வந்தது. வெறித்தனம் நீங்காத சூழலில் அவரது உடலை அரக்கன் எரித்து சாம்பலாக்கினான். இந்நிகழ்ச்சி கிபி நூற்றி ஐம்பத்தி ஐந்தில் இதே நாளில் பிற்பகல் இரண்டு மணிக்கு நடந்ததாக வரலாறு கூறுகின்றது. அன்புமிக்கவர்களை, இறைவனின் நம்பிக்கை கொண்டு தன்னை அர்ப்பணிக்கின்றவர்களை இறைவன் பாதுகாப்பார். நம்பிக்கையுடன் ஜெபிப்போம், அர்ப்பணிப்போம்.